வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. உங்க வீட்டுக்கு இந்த பார்சல் அமுச்சு வைக்க போறோம். இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல பொது தமிழ்ல நூத்துக்கு நூறு வாங்குறதுக்கான ஆயுதம் இருக்கு. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப புதுசா குரூப் ஃபோர் பொது தமிழ்ல சிலபஸ் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இலக்கணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. கரெக்டா? இந்த சிலபஸ் பேட்டர்ல குரூப் ஃபோர் தரத்துல இருபத்தி ஒரு மாதிரி வினாத்தாளை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வினாத்தாளுக்கும் ஒரு ஓஎம்ஆர் ஷீட்டு, ஒரு பென்னு, இது ஃபுல்லா சேர்த்து வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இந்த காலகட்டத்தில் ஒரு test batch, P D F test batch ஏழ்நூறு, எட்நூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் அப்படிதான் இருக்கு. கரெக்டா? பட் நம்ம வந்து உங்க வீட்டுக்கே அமுச்சு வச்சிடுறோம். வெறும் நானூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் செலுத்தினா போதும். இதை பத்தி டீட்டெயில் சொல்ல போறேன். ஆக்சுவலி எப்படி பேமெண்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த பார்சல்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தலாம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. நம்ம பொதுத்தமிழ் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இதுல இலக்கணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நிறைய தலைப்புக்கு எப்படி கொஷின் கேட்பான்னு கூட தெரியல. கரெக்டுங்களா? இதுல நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, ஒவ்வொரு தலைப்புலையும் ஒரு அறுபது கொஷினாவது பிராக்டிஸ் பண்ற மாதிரி தான் இந்த மாடல் டெஸ்ட்டை ரெடி பண்ணியிருக்கோம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இருபத்தி ஒரு மாடல் கொஷினும் யார் எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டா, ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரிஜினல் கொஷின் எடுத்த நபர் தான் நமக்காக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? முதல் நான் இதுக்குள்ள என்னென்ன இருக்கும், உங்க வீட்டுக்கு அனுப்புறோம் இல்லையா பார்சல், அதுல என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எப்படி பேமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கவர்ல தான் உங்களுக்கு அனுப்புறோம். ரொம்ப சேஃபா தான் வந்துருங்க. அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு செட்டு பின் பண்ணியே இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ மாடல் டெஸ்ட் டூ எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மாடல் டெஸ்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா பின் பண்ணி தான் இருக்கும். நாங்கள் காமிக்கிறதுக்காக தனித்தனியாக இருக்கு. சரிங்களா? ஸோ அழகாக பிரிண்ட் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ தெரியும், நல்லா தெளிவாக தான் இருக்கு. சரிங்களா? மொத்தம் ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாடல் டெஸ்ட் டூன்னு எடுத்துக்கிட்டா மொத்தம் எட்டு பேஜ் இருக்குதுங்க. எட்டு பேஜோட எண்டில் வந்து ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம். இதுக்கு அடுத்ததாக ஒரு ஓஎம்ஆர் ஷீட் இருக்கும். சரிங்களா? அந்த ஓஎம்ஆர் ஷீட்டும் இப்போ லேட்டஸ்ட்டாக டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டாங்க இல்லையா, அந்த ஓஎம்ஆர் ஷீட் தான் இருக்கும். நீங்கள் டெஸ்ட்டு வந்து நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் அட்டன் பண்ணிட்டு இங்கே ஆன்சர் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை முடிச்சிட்டோம்னே அடுத்த டெஸ்ட் நீங்கள் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இது கூடவே ஒரு பேனா இருக்குங்க. ஆமா, இந்த பேனா எதுக்கு நாங்கள் வாங்க மாட்டோமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி இது எங்கள் சைடில் இருக்கிற ஒரு ஃபார்மேட்டுங்க. அது உங்கள் சைடில் தெரியல. இப்போ நாங்கள் ஒரு பாத்திரம் இல்லை ஒரு பாய் வாங்கினா கூட வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கொடுத்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, வாழ்த்தி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவரும் வாழ்த்தி தான் கொடுப்பாரு. கரெக்டுங்களா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நம்ம டீம்ல மூத்த ஆசிரியர் வந்து ஆல்ரெடி ஸ்டேட் லெவலில் ரேங்க் வாங்கினவர். சரிங்களா? ஸோ ஸ்டேட் ஃபர்ஸ்டே வாங்கி ரேங்க் ஜாப் போனவர் தான். அவருடைய பிளஸ்ஸிங் மூலமா ஒரு பேனாங்க, வேற ஒன்றும் இல்லை. அது எங்களுடைய நம்பிக்கை, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கின மாதிரி நம்மளும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்ல வாங்கணும் அப்படின்ற ஒரு பிளஸ் பண்ணி கொடுப்பார் இல்லையா, அதுக்காக தான் இந்த பேனா, சரிங்களா? இது எங்களுடைய சென்டிமெண்ட்டுக்கு தான், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாகவே சேர்த்து தாங்க வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். இதில் அடிஷ்னலாக ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கோம், இன்னொரு பிளானும். இந்த பிளான் அப்படின்னு கேட்டால் இப்போ இந்த இருபத்தி ஒரு செட்டு அப்படின்னா ஒரு செட்டுக்கு நூறு கொஷின். நம்ம குரூப் ஃபோர்ல அப்படிதான் கேட்பாங்க, பொது தமிழ்ல நூறு கொஷின் இருக்கும் இல்லையா? அப்போ இருபத்தொரு செட்னா ரெண்டாயிரத்தி நூறு கொஷின் இல்லையா? இது மட்டும் வேணும்னா நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும். இல்ல இன்னும் கொஞ்சம் பிராக்டிக்ஸுக்கு இருந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்னா இருபத்தி அஞ்சு செட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு கேள்விகள் உங்களுக்கு வேணும்னா ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும். கிட்டத்தட்ட ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் ஒரு அறுபது ரூபாய் தாங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இருபத்தி ஒரு செட்டு வேணும்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய், இருபத்தஞ்சு செட்டு வேணும்னா ஐநூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா. இது உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அதை வாங்கிக்கோங்க. ஆக்சுவலி இது பெரிய அமௌண்ட்டு, என்னங்க காசாக மாற்றிட்டீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறோம். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்களே கரெக்டானு பாருங்கள். இப்போ இந்த கொஷின் எடுத்து கொடுத்தவர் வந்து நம்மக்கிட்ட பேமெண்ட் கேட்கல, இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின் கைப்பட எழுதி கொடுத்துருக்காரு, அவரு கண்டிப்பாக கிஃப்ட் கொடுக்கணும். நெக்ஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷினை டைப் பண்ண டைப்பிஸ்ட்டுக்கு கொடுக்கணும். ஒரு பேப்பருக்கு எவ்வளோ பேமெண்ட் வாங்குவாங்க டைப் பண்ணன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு இதை பிரிண்ட் போடணும், பிரிண்டர் சார்ஜ் எவ்வளோன்னு நல்லா தெரியும், சரிங்களா? இப்போ இருபத்தி ஒரு செட்டுன்னா கூட ஒரு செட்டு பத்து பக்கம் அப்ராக்சிமேட்லி வைங்க, இரநூத்தி பத்து பக்கம் இருக்கும். இரநூத்தி பத்து பக்கம் நாங்கள் பிரிண்ட் போடணும், அதுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகும்? அப்புறம் கவர் சார்ஜ் இருக்குது, பென் சார்ஜ் இருக்குது, அதுக்கப்புறம் கொரியரோ போஸ்டரோ இதுக்கான சார்ஜ் இருக்குது. இதை மொத்தத்தை நீங்களே கணக்கு பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் இங்கே என்ன லாபம்? இங்கே லாபம்லாம் இது என்ன பிஸ்னஸா? பிஸ்னஸ் கிடையாது, லாப நோக்கத்தில் கிடையாது. எங்களுக்கு தேவை வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து நீங்கள் ஸ்டேட் லெவலில் வாங்கணும், தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்கணும், அந்த மைண்ட் செட்டு தான். அதில் நிறைய பேர் எங்ககிட்ட கேட்டது, எங்களுக்கு வந்து வீட்டுக்கே கூட அனுப்பிச்சிருங்க, நாங்கள் வந்து கொரியர் வாங்க கொரியர் மூலமாக வாங்கிக்கிறோம், வீட்டில் நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறோம், எங்களுக்கு வந்து பிடிஎஃபாக கொடுங்க, எனக்கு வந்து குழந்தை இருக்குது, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு டைம் கிடையாது, மொபைல் நான் யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு கண் இதுவாக இருக்குன்னு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, கரெக்டுங்களா? அப்போது அவங்களுக்கு மெட்டீரியலாக கையில் கொடுத்துட்டுனா டெஸ்ட் அடித்து பார்த்துப்பாங்கன்னு சொன்னதால தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த இருபத்தோரு செட்டு அல்லது இருபத்தஞ்சு செட்டுன்னு ரெடி பண்ணியிருக்கோம். தெளிவாக புரியுதுங்களா? அப்போ இதுக்கான சார்ஜ் தான் நாங்கள் கேட்குறோம், இதுக்கு கூலி மட்டும் தான் கேட்குறோமே தவிர இதில் என்ன லாபம் வரப்போகுதுன்னு நீங்களே பார்த்துங்க மற்ற டெஸ்ட் பேட்சை கம்பேர் பண்ணி. சரி, இது ஒர்த்தா இருக்குமா கொஷின் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம டெஸ்ட் நீங்கள் ஆல்ரெடி அட்டன் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி டிஎன்பிசி கொஷின் எடுத்து கொடுத்த நபரே எடுத்து கொடுக்கும் போது அது ஒர்த்தாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு டவுட் வருமே அப்படின்றதுக்காக நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிஎஃப் லிங்க் கொடுக்குறேன். அதில் ஒரு மாடல் டெஸ்ட் கொஷின் மட்டும் இருக்கும். இப்போ இது இது இந்த கொஷின் தான் இருக்குன்னு வச்சுங்களேன், வித் ஆன்சரோட. அந்த கொஷினை நீங்கள் ஒரு முறை பாருங்கள், நூறு கேள்வியும் ஒர்த்தா இருந்தால் வாங்கிக்கோங்க, இல்லைனா வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஸோ தெளிவாக நாங்கள் ப்ரூஃப் கொடுத்துட்டோம். ஓகேவா? சரிப்பா, சூப்பர். இப்போ இதை எப்படி நான் வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருப்போம். ஸோ நம்ம முதல் வந்து பேமெண்ட் டீட்டெயில் அப்படின்னு இருக்குங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு வரும். நான் ரெண்டு மெத்தட் சொல்கிறேன், கொஞ்சம் தெளிவாக கவனிச்சுங்க. பேமெண்ட் டீட்டெயில்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்துட்டா இதில் என்னென்ன மாதிரி இருக்குன்ற தெளிவான டெஃபினிஷன் இருக்கும். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஐநூற்றி ஐம்பத்தொம்போது ரூபான்னு ரேட் இருக்கும். அதுக்கப்புறம் கியூஆர் கோடு கொடுத்துருப்பேன். நீங்கள் இது வந்து கூகுள் பே தான், பட் கியூஆர் கோடு வச்சுட்டு நீங்கள் எதில் வேணாலும் பே பண்ணிக்கலாம். Q R code plus U P I number ரெண்டுமே இருக்கும். நீங்கள் நானூற்றி தொண்ணூத்தொம்போதோ அல்லது ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்போதோ செலுத்திய பிறகு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். நான் சொல்லலை, அங்கேயே கொடுத்து வச்சிருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. கூடவே உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில் என்னென்ன தேவைன்றதை தெளிவாக எழுதி வச்சுருப்போம். நேமு, அப்புறம் வந்து அப்பா பேரோ இல்லை ஹஸ்பண்ட் பேரோ, அதுக்கப்புறம் வந்து அட்ரஸ்ஸு, தெரு பேர் எல்லாமே பின்கோடோட என்னென்ன கேட்குறோமோ அதை எல்லாத்தையும் தெளிவாக அமுச்சு விட்ருங்க. அமுச்சதுக்கு பிறகு ஆறுலேருந்து பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ள, நான் இதெல்லாம் மேக்ஸிமம் சொல்கிறேன், உங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு க கன்ஃபார்ம் மெசேஜ் அமுச்சிடுவோம். நீங்கள் பேமெண்ட் அமிச்ச நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு இந்த ஃபோட்டோவே அனுப்பிச்சிடுவோம். உங்கள் அட்ரஸ் போட்டு நான் இது மாதிரி உங்களது கொரியர் அல்லது போஸ்டரில் அனுப்புகிறோம் அப்படின்ற ஒரு மெசேஜும் வித் ஃபோட்டோட அனுப்பிச்சி விட்ருவோம். தெளிவாக புரியுதுங்களா? இது எல்லாமே மேக்ஸிமம் டைம் தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக அனுப்பிச்சிருவோம். சரிங்களா? ஸோ இருந்தாலும் உங்களுக்கு டைம் டைம் சொல்கிறேன், மேக்ஸிமம் டைம். ஓகேங்களா? இந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், nine double four two four three zero four five seven. இந்த நம்பரில் தாராளமாக நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன். உங்களுடைய பேமெண்ட்டுக்கு நான் கேரண்டி. இங்கே ஒன்றும் இதில் நான் டெய்லியுமே உங்களை மீட் பண்ணிட்டு இருக்கேன், டெய்லியுமே உங்களுடைய கம்யூ உங்களோட உங்ககிட்ட கம்யூனிகேஷன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது முழுக்க முழுக்க என்னுடைய மேற்பார்வையில் நடக்கிறதால எந்த ஒரு எரரும் வராது. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பேமெண்ட்டுக்கு நான் சேஃப்டி. சரிங்களா? வீட்டுக்கு வர வரைக்கும் மேபி உங்கள் வீட்டுக்கு வரும்போது கொஷின் நான் கரெக்டாக தான் இருக்கும். ஏதாவது கீஞ்சு போயிருக்கு இல்லை பிரிண்டே ஆகலை அப்படின்னு எனக்கு ப்ரூஃப் அனுப்பிச்சிங்கன்னா நான் ரீஃபண்ட், அதாவது வேற உங்களுக்கு கொரியர் கூட அமுச்சு விட்ருவேன். சரிங்களா? ஸோ சேஃபாக இருக்கும். ஓகேங்களா? பிரிண்ட் ஆகாமல் இருக்குது, கொஷின்லாம் எனக்கு தெளிவாக தெரியல, இது வந்து ஒர்த்தா இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் பேமெண்ட் அனுப்பிச்சிட்டு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைன்னா நான் பார்த்துட்டு மேபி தவறாக இருந்தால் நான் ரீஃபண்டே பண்ணிடுறேன். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஏன்னா இது முழுக்க முழுக்க என்னுடைய மேற்பார்வையில் நடக்கிறதால எந்த ஒரு எரரும் நடக்காது. எனக்கு தேவை உங்களுக்கு கொஷின் சேஃபாக அனுப்பிச்சிட்டு நீங்கள் நல்லா படித்து நூற்றுக்கு நூறு வாங்கணும், அவ்வளோதான். வேறு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? இது வந்து நீங்கள் பேமெண்ட் டீட்டெயில் வெப்சைட் லிங்க்கும் இருக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில். இப்போ நான் சொன்னேன்ல டீட்டெயில், அந்த டீட்டெயில் ஃபுல்லாக டைப் பண்ணியே வச்சுருப்பேன். ஸோ அது கீழே டிஸ்கிரிப்ஷன் போனால் தெளிவாக புரியும். இல்லை சார் எனக்கு தெளிவாக புரியல சார்னா நீங்கள் என்னுடைய நம்பர் கூட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், நான் வாட்ஸ்அப் நம்பரும் அனுப்பிச்சிக்கிறேன். தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஓகேங்களா? குரூப்பில் இருந்தாலும் குரூப்லேயும் நான் சென்ட் பண்ணி விட்டுறேன். ஓகேங்களா? இவ்வளோதாங்க. ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி விட்டுறேன். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். என்ன கேட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின்ங்க, வாரத்துக்கு ஒரு நாள் இருபத்தஞ்சி வாரம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளோதான் இருக்குது டே டைம். சரிங்களா? அழகாக நூற்றுக்கு நூறு வாங்கிட முடியும். சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தாங்க இதை முடிச்சுக்கிறேன். ஸோ மறுபடியும் மறுபடியும் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாக தான் செய்கிறோம். நீங்கள் வந்து மறுபடியும் பேமெண்ட் சேனல்லாம் வந்து க நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்காதீங்க. நான் வந்து இந்த நீங்களே யோசித்து பாருங்கள், நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்கள் வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி நூறு கொஷின் அனுப்பிச்சு என்னங்க லாபம் வரப்போகுது? <laughs> புரியுதுங்களா? ஸோ அதனால் தயவு செஞ்சு நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ ஒர்க்கு செய்கிறதுக்கே டைம் இல்லை. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். சரிப்பா, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.